அனைவருக்கும் வணக்கம். குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா அவர்களின் ஈசாப் கதை பாடல்களில் ஓநாயின் கேள்வி என்ற கதையை நாம் இன்று கேட்கவிருக்கிறோம். அதாவது ஆட்டு மந்தையை மேய்க்கக்கூடியவங்களாம் அந்த ஆடுகளை வந்து நரி, ஓநாய் இதெல்லாம் வந்து திருடிடாமல் ச கொன்னுடாமல் பார்த்துட்டு காவல் காப்பாங்க. அப்படியே ஒரு அண்ணா ஒரே ஒரு ஆட்டை கடிக்க வந்தால் கூட அதை ஓங்கி அடித்து விரட்டி விட்டுருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு நாள் அவங்க வீட்டில் வந்து ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதனால் ஒரு ஆட்டை நல்லா ஆட்டை வெட்டி விருந்து வைக்கிறாங்க. எல்லாம் விருந்து சாப்பாடு நல்லா சாப்பிட்றாங்க. அப்போ அந்த ஓநாய் வந்தது, ஏங்க இது நீங்கள் பண்ணுறது ஒரு நியாயமாக இருக்கா? அதாவது நீங்கள் இந்த ஆடெல்லாம் மேய்க்கிறீங்க, உங்களை ஒரே ஒரு ஆடை வந்து என் பசிக்கு சாப்பிட்லான்னு வந்தால் நான் அடித்து துரத்துறீங்க, பெரிய குத்தமாக பேசுகிறீங்க எல்லோரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு. ஆனால் அதே ஆட்டை இப்போ நீங்கள் வெட்டி விருந்து வச்சு சாப்பிட்றீங்கல்ல, அப்போ இதெல்லாம் குத்தம் இல்லையா அப்படின்னு வந்து இந்த ஓநாய் கேட்டுதான். ஆமாங்க, நம்ம மனிதர் வகுத்து இருக்கிறதுல ஒரு தப்பை ஒருத்தர் பண்ணால் நியாயம்னுவோம், இன்னொருத்தர் பண்ணால் அநியாயம்னு சொல்லுவோம். இப்படி தான் மனிதர்கள் நிறைய நல்லது கெட்டதை வகுத்து வச்சுருக்காங்க. நாம் என்னங்க பண்ண முடியும்?